அண்ட் வந்து இன்றைக்கி வந்து எல்லா படத்தையும் ஸ்டேஜ் பண்ண முடியும். கூழாங்கல் மாதிரியான இல்லை கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் வந்து இன்றைக்கி ஸ்டேஜ் பண்ணி மக்கள்கிட்ட பெருவிதமான பாராட்டையும் அவனும் வரவேற்பையும் பெற முடியுது. அப்படின்றப்போ ஒரு ஆர்ட் ஹவுஸ் மூவி அப்படின்னு தனியாக ஜானர் பண்ண முடியாமல் அதுவுமே இன்றைக்கி வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாக்குள்ளே வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைய முடிகிற ஒரு இடத்துல தான் இருக்குது. அதனால் பெரிய நம்பிக்கையோட நீங்கள் செயல்பட வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நான் இந்த நிகழ்வில் உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன். அண்டு சோசியல் கான்ஷியஸ் டெஃபினட்டாக அந்த தேவை. அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி மிக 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 அவசியம். நம்ம ஏன் சினிமா பண்ணுறோம், நம்ம ஏன் எதுக்காக பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம், இந்த சினிமா மூலமாக என்ன பண்ண போகிறோம். இப்போ ஸ்பைக்லியோட கோட்டை வந்து நம்ம இந்த புக்கோட பின்னாடி வந்து போட்டிருக்கோம். உண்மையிலே ஸ்பைக்லி அதை பற்றி பேசியிருக்காரா அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. ஸ்பைக்லி படங்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் என்னுடைய முடிவு அதுவாக தான் இருந்தது. ஆனால் நான் இப்போ பார்க்குறப்ப திடீர்னு ஸ்பைக்லி இந்த வார்த்தையை பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. So I don't want to change. என்னால் இந்த உலகத்தை வந்து இங்கே இருக்கிற சாதி சமூகத்தை, இங்கே இருக்கிற இன்இக்வாலிட்டியை வந்து என்னால் ஒரேடியாக மாற்றிட முடியுமானா மாற்றிட முடியாது. ஒரு டிஸ்கஷனை என்னால் கிரியேட் பண்ண முடியும்னு நான் நம்பினேன். அந்த டிஸ்கஷன் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அந்த டிஸ்கஷன் மேலே பல விமர்சனங்கள் இருக்குது. நேரு அதாவது எதிர்மறை விமர்சனங்கள் இருக்குது, ரொம்ப பாராட்டத்தகுந்த விமர்சனங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். What I done, what I'm been doing, I'm really happy happy and பயங்கர சந்தோஷமான ஒரு மனிதனாக இருக்கிறேன். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து உண்மையிலேயே ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு மனிதனாக இருக்கிறேன். ஸோ இதை நான் பெறுவதற்கு என்னுடைய நோக்கங்களும் என்னுடைய பிடிவாதமும் தான் காரணமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப பிடிவாதமாக இருந்தேன். அந்த நோக்கத்தை கைவிட்டுறக்கூடாதேன்னு நினச்சேன். நான் பேசுறது மூலமாக என்ன எவ்வளோ ஸ்டீரியோடைப் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணாங்க. அதை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கிறேன். அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ஒரு கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். நம்மள நம்பி பெரிய அளவில் பணம் போடுறாங்க. அந்த பணத்தை திருப்பி தர வேண்டிய நோக்கம் இருக்குது. அந்த திருப்பி அந்த பணத்தை வந்து கரெக்டாக அவங்க ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து பெற்றுத்தர வேண்டிய தேவையும் இருக்குது. அது கிரியேட்டராக நான் உணர்றேன். அண்ட் எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதே நேரத்தில் என்னோட திரைப்படம் என்னவா இருக்கணுன்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் அதில் வந்து பெரிய கட்டுப்பாடும் எனக்கு இருக்குது, நோக்கமும் எனக்கு இருக்குது. அதை நீங்கள் உங்களுடைய முதல் திரைப்படங்கள்லேயே ஆரம்பிக்கணுங்க. இப்போ மரிய பரியேறும் பெருமாள் ஏன் ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவ்வளோ வேஸ்டான ஒரு பெரிய டிஸ்கஷனை அவ்வளோ ரீச்சை பெற்றதுன்னா, அப்படி ஒரு வாய்ப்பு பரியேறும் பெருமாளுக்கு கிடைச்சிது. அது கிடைக்கக்கூடிய சூழல் அன்றைக்கி வந்து இருந்தது. அது உடனே அவ்வளோ காத்திரமான ஒரு சினிமாவை அப்படியே எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் வந்து அன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அது ஈஸியாக வந்து சேர்ந்தது இல்லை. ஸோ அப்படி தான் இன்னைக்கு வந்து இருக்குதுன்னு நீங்கள் நம்புங்க. அண்ட் வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தூக்கி போடுங்க. அண்ட் உங்களால் உங்களாலையும் எல்லாராலையும் மிக அற்புதமான சினிமாவை தமிழ் சினிமா தமிழ் உலகத்துக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்துக்கு நம்மளால் தர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை P K Rosie cinema festival film festival வந்து உருவாக்கினால் அதுவே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி. அண்ட் அதை பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த மாதமான ஏப்ரல் மாதத்தில் தலித் வரலாற்று மாதமாக கொண்டாடுகிற நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக இந்த மாதத்தில் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதை இந்த ஃபெஸ்டிவலை நிகழ்த்தி காட்டி உங்களோடு இருக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இதில் உடன் இருந்த அனைத்து தோழர்களுக்கும், நிறைய இயக்குநர்கள் இதில் வந்திருக்காங்க, நிறைய பேர் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பேசினாங்க, நிறைய.